More than technical and fundamental, ஒருத்தருடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸை தீர்மானிக்கிறது அவருடைய எமோஷன்ஸ் அண்ட் பயாசஸ் தான் அப்படிங்கிறது தான். So I have done the research paper in that, and அது போக I am doing the mutual funds and so everything is blah blah is that. Okay, விஷயத்துக்கு நேராக வந்துடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு மார்க்கெட்டை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதுல ரெண்டு வகையா நம்ம ஒரு மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணலாம். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு மார்க்கெட்டை டைரக்ஷனலாக அப்ரோச் பண்ணலாம், நான் டைரக்ஷனாலும் அப்ரோச் பண்ணலாம். ஒரு மார்க்கெட்டை டைரக்ஷனலாக அப்ரோச் பண்றதுன்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மார்க்கெட்டை எடுத்துட்டு அதை ஏதோ ஒரு அனலைசிஸ், ஏதோ ஒரு டேட்டா, ஸோ நிறைய அனலைசிங் மெத்தட்ஸ் இருக்கு. நம்ம நிறைய அனலைசிங் மெத்தட் நேற்று வந்து இந்த ஹாலியை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டு இந்த மார்க்கெட் ஃபர்தரா இந்த டைரக்ஷன் நோக்கி தான் போகும் அப்படிங்கிற அசம்ஷனை கிரியேட் பண்ணிட்டு அந்த டைரக்ஷனை நோக்கி ஒரு பொசிஷன் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடியது டைரக்ட் டைரக்ஷனல் மார்க்கெட், அதாவது டைரக்ஷனல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷன் நம்ம எப்படி அசியூம் பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு டேட்டா, மேக்ஸிமம் நம்ம எல்லா அனலைசிஸ்லையும் என்ன பண்ணுவோம்னா பாஸ்ட் டேட்டா எடுத்துக்குவோம். மார்க்கெட்ல நடந்து முடிஞ்ச அல்லது நடந்து நடக்க இருக்கக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு டேட்டாவை எடுத்து வச்சுட்டு, ஸோ இந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு, ஓகே ஸோ இந்த டேட்டா இப்படி ஃபாஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இது இந்த டேட்டா ஃபாஸ்ட் இந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு, ஸோ அது ரிசல்ட்ஸ் ஃபியூச்சரில் வரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்லையோ, அல்லது இப்படி அதோட பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்து ஒரு பத்து வருஷமா இதே மாதிரியான ரிசல்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்லையோ ஒரு மார்க்கெட்டோட டைரக்ஷன் அசியூம் பண்றோம். ஸோ அந்த வகையில நம்ம அந்த டைரக்ஷன் நோக்கி ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றோம் அல்லது ஒரு ஒரு பொசிஷன் எடுக்கிறோம். ஸோ இதுதான் directional trading. But நான் டைரக்ஷனல் ட்ரேடிங் அப்படிங்கிறது மார்க்கெட்டோடைய டைரக்ஷனை அசியூம் பண்ணாம மார்க்கெட் எந்த நேரத்திலையும் எந்த மாதிரியான டைரக்ஷன்ல வேணாலும் போகலாம் அப்படிங்கிற அசியூம்ல மார்க்கெட்டை கையாளுறதா நான் டைரக்ஷனல் ட்ரேடிங் அப்படிங்கிறது. இப்போ நான் டைரக்ஷனல் ட்ரேடிங்க்கு நம்ம ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆர்பிட்ரேஜ். ஸோ நிறைய பேர் ஆர்பிட்ரேஜ் யூஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன பண்ணுவோம், நம்ம சிம்பிள் ஆர்பிட்ரேஜ்ல ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுவோம், அதோட ஃபியூச்சரை செல் பண்ணிடுவோம். ஆஸ் பர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், on the day of expiry underlying asset, அந்த ஸ்டாக் என்ன பிரைஸ்ல முடியுமோ அதே பிரைஸ்ல தான் அந்த ஃபியூச்சரும் முடியும். ஸோ இந்த ஸ்டாக்குக்கும் ஃபியூச்சருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை ப்ராஃபிட் பண்றதுதான் ஒரு சாதாரண ஒரு ஆர்பிட்ரேஜோட ஃபங்க்ஷன். ஸோ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஆர்பிட்ரேஜ் கேப் அப்படிங்கிறது நிறையவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது ஸ்டாக்ஸ் பக்கமா நமக்கு எஃபோர்ட்டோட இருக்கு. ஒரு மந்த் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு எக்ஸல் சீட் எடுத்து வச்சு இந்த இரநூத்தி இருபது ஸ்டாக்கையும் ஒரு ஒரு பக்கத்துல போட்டுட்டு இந்த இரநூத்தி இருபது ஸ்டாக்கோடைய ஃபியூச்சரையும் இன்னொரு பக்கம் அதோட பிரைசஸையும் போட்டோம்னா எந்த ஸ்டாக்குக்கும் எந்த ஃபியூச்சருக்கும் நடுவில் அதிகமான பிரைஸ் கேப் இருக்கோ அந்த ஸ்டாக்கை பை பண்ணுவோம், அந்த ஃபியூச்சரை செல் பண்ணுவோம். So end of the எக்ஸ்பைரி ஸ்டாக்கும் ஃபியூச்சர் ஒரே பிரைஸ்ல முடியும் பொழுது அந்த ப்ராஃபிட்டை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். So it's simple arbitrage. But இப்போ வந்து அந்த மாதிரியான ஆர்பிட்ரேஜுக்கு பெருசா கேப் இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ஆறு ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி, that is கோவிடுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு மந்த் ஸ்டார்டிங்ல ஒரு மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்லாம் ஆர்பிட்ரேஜ் வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. பட் இப்போ மேக்ஸிமம் ஆர்பிட்ரேஜ் அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் தான் இருந்துகிட்டு இருக்கு. அண்டு ஈவன் இப்போல்லாம் வந்து நம்ம ஆர்பிட்ரேஜை ஸ்டாக்கை பை பண்ணிட்டு அதுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸை ஃபார்ம் பண்ணி இந்த மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்றோம். So this kind of strategies இருக்கு இல்லையா, இது நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ். மார்க்கெட் ஏறும் இறங்கும், அங்கேயே உட்காரும், அங்கேயே நிற்கும், படுக்குங்கிறத பத்தியெல்லாம் நம்மளுக்கு கவலை கிடையாது. ஸ்டாக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்குறேன், ஃபியூச்சர் நூத்தி ரெண்டு ரூபாயில இருக்கு. ஆப்வியஸ்லி நான் ஸ்டாக்கை நூறு ரூபாய்க்கு பை பண்ணிட்டு நூத்தி ரெண்டு ரூபாயில அந்த ஃபியூச்சரை செல் பண்ணிடுறேன். எண்ட் ஆஃப் the month அந்த ரெண்டு ரூபாய் என்னுடைய profit, whatever the market condition, அது என்ன ஒரு மார்க்கெட் கண்டிஷனாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரியான நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸை பொறுத்த வரைக்குமே மார்க்கெட் கண்டிஷன்ஸை நம்ம பெருசாக கவலைப்படுறது இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அதுக்குள்ள டீப்பாக போக வேண்டிய அவசியம் கிடையாது. So whatever market condition can employ. So arbitrage மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன், ஆர்பிட்ரேஜ் மாதிரியான நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ் இப்போ இன்கம் கொஞ்சம் லோவாக இருக்கிறதுனால, ஏன்னா இப்போ நீங்க கிட்டத்தட்ட ஏதாச்சும் ஆர்பிட்ரேஜ் இந்த மாசம் நம்ம போடணும்னு ட்ரை பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்ல ஒரு ஃபண்டமெண்டல் நியூஸ் இருக்கு, இல்ல ஒரு ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது, மார்ஜின் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இல்லைன்னா நார்மலா it's around one percentage அந்த மாதிரியான ஒரு மார்ஜின் தான் இருக்கு. ஸோ இதுல நீங்க வருஷம் வருஷம் ஃபுல்லா நீங்க போட்டீங்கனாலும் ஒரு டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அதில் டூ பர்சன்டேஜ் டேக்ஸ் இதெல்லாம் போனது ஒரு டென் பர்சன்டேஜ்க்கு மேல ஒரு ஆர்பிட்ரேஜ் ஏறி பிரயாணம் பண்றது அப்படிங்கிறது சிரமமான ஒரு ப்ராசஸா இருக்கு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல. பட் நீங்க ஃபியூச்சருக்கு பொதுவாக சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸை ட்ரை பண்ணா இன்னும் கொஞ்சம் அதை இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் இது இந்த மாதிரியான நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ்ல ஆர்பிட்ரேஜ் மட்டும் தான் இருக்கானா அப்படி இல்லை. இதை தாண்டியும் நிறைய வகையான நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம உருவாக்க முடியும். ஸோ அப்படி ஒரு நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். That is diagonal spread strategy. நார்மலா நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜியோட நீட் எங்க வருது அப்படின்னு சொன்னா, மார்க்கெட்டை அடிப்படையில் ரன் பண்ணக்கூடிய விஷயங்கள் எடுத்துட்டோம்னா மேக்ரோ அண்ட் மைக்ரோ எக்கனாமிக்ஸ். இப்போ மேக்ரோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் கூட நம்ம சில நேரங்களில் யூகிச்சுக்க முடியும். மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படி நம்மளால யூகிக்க முடியாது. அதுவுமே ட்ரம்ப் மாதிரியான ஒரு எரா இருக்கிற காலகட்டங்கள்ல. ஏன்னா ஒரு நைட்டு கனவுல கண்டதெல்லாம் காலையில நியூஸா கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது கீப் ஆன் சேஞ்சிங். நேற்று டிராஃபிக் இருக்கு, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு வரும், நாளைக்கு பாஸ், அதுக்கப்புறம் ஸோ மேக்ரோ எக்கனாமிக்ஸை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி மார்க்கெட்டோடைய ஒரு ஸ்டெ ஸ்டேபிளா இருக்குங்கிறது புரிஞ்சுக்கிட்டு ஒரு டைரக்ஷனல் ட்ரேட் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் இருக்கிறதுனால சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரியான ஒரு நான் டைரக்ஷனல் ஸ்ட்ராட்டஜிஸை நோக்கி நம்ம நகர்றோம். So non directional strategies have so many strategies, but today நம்ம டயகனல் ஸ்ப்ரெட்டை டிஸ்கஸ் பண்ணிடலாம். டயகனல் ஸ்ப்ரெட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல We have two hedges, call diagonal and put diagonal. முதல்ல கால் டயகனல்லாம் என்னங்கிறது பேசிடுவோம், அண்ட் புட் டயகனல்லாம் என்னங்கிறது பேசிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணி டயகனல் ஸ்ப்ரெட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசலாம். சரி, முதல்ல கால் டயகனல். கால் டயகனல்னா நிறைய பேர் ஆல்ரெடி போட்டிருப்பீங்க, எல்லாரும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நார்மலாக கால் ஸ்ப்ரெட் அப்படிங்கிறது என்னது? ஒரு மார்க்கெட் புல்லிஷ் வியூல இருக்கிறதுனால, ஒரு மார்க்கெட்டு ஒரு புல்லிஷ் வியூல இருக்கும் பொழுது அதே நேரத்தில் டவுன் சைட் ரிஸ்கையும் நான் லிமிட் பண்றதுக்காக பயன்படுத்தக்கூடியதா ஒரு call spread. Bull call spread and bear call spread ரெண்டுமே இருக்கு. புல் கால் ஸ்ப்ரெட் அப்படிங்கிறது நம்ம புல்லிஷ் மார்க்கெட்லையும், பியர் கால் ஸ்ப்ரெட் அப்படிங்கிறது பியரிஷ் மார்க்கெட்லையும் நம்ம பயன்படுத்துவோம். நார்மலாக கால் ஸ்ப்ரெட்ல நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு அட் the மணி காலை பை பண்ணிட்டு ஒரு அவுட் ஆஃப் the மணி காலை செல் பண்ணுவோம். இவ்வளவுதான் நம்ம ஒரு கால் ஸ்ப்ரெட்ல நம்ம பண்ணுவோம். இதை தாண்டி எதுவும் பண்ண மாட்டோம். ஸோ கால் ஸ்ப்ரெட்ல ஒரு அட் the மணி காலை நான் பை பண்றேன், அவுட் ஆஃப் the மணி காலை நான் செல் பண்றேன் அப்படின்னு சொன்னா, ஸோ மார்க்கெட்டு புல்லிஷா இருக்கும்பொழுது எனக்கு ஒரு மினிமம் ப்ராஃபிட்டும், அதே மாதிரி மார்க்கெட்டு அகேன்ஸ்டா எனக்கு போகும்பொழுது ஒரு கண்ட்ரோலபிள் லாஸும் ஒரு லிமிட் லாஸும் நம்மளுக்கு ஏற்படும். அதே மாதிரி புட் ஸ்ப்ரெட்டும் அதே மாதிரி தான் நம்ம கையாளுவோம். இதே கால் ஸ்ப்ரெட்ல, இதே கால் ஸ்ப்ரெட் கான்செப்ட்ல எக்ஸ்பைரி மட்டும் நம்ம கேலண்டர் எக்ஸ்பைரி மட்டும் நம்ம சேஞ்ச் பண்றது தான் டயகனல் கால் ஸ்ப்ரெட். நான் புல்லிஷ் வியூல தான் இருக்கேன், அதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஓகே, நான் புல்லிஷ் வியூல தான் இருக்கேன். ஸோ நான் புல்லிஷ் வியூல இருக்கேன், நான் ஒரு பொசிஷன் பண்ணணும். ஸோ இந்த பொசிஷன்ஸை எப்படி பண்ணலாம்? கால் ஸ்ப்ரெட்ல நம்ம பண்ணலாம். ஓகே, ஒரு கால் அட் the மணி காலை பை பண்ணிட்டு ஒரு அவுட் ஆஃப் the மணி காலை நான் செல் பண்ணிடலாம். பட் டயகனல் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த பை பண்ற காலை லாஸ்ட் வீக்ல வைப்போம். மெயின்லி நீங்க இதை நிஃப்டியில நீங்க பயன்படுத்தலாம். ஸோ பை பண்ண வேண்டிய காலை, பை பண்ண வேண்டிய அந்த ஏடிஎம் காலையோ அல்லது ஐடிஎம் காலையோ லாஸ்ட் வீக்ல பை பண்ணுவோம். செல் பண்ணக்கூடிய அந்த அவுட் ஆஃப் மணி காலை, ஓடிஎம் காலை கரண்ட் வீக்ல நம்ம செல் பண்ணுவோம். ஸோ இதுதான் மெயினான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கால் டயகனலை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு கால் டயகனல் கன்ஸ்ட்ரக்ட் பண்றேன். உதாரணத்துக்கு மந்த் எண்டில் ஒரு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு காலை பை பண்றேன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு காலை மந்த் எண்ட்ல பை பண்றேன். அதோட ப்ரீமியம் வந்து ஒரு, அது ஒரு இந்திய மணி, ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து ஒரு நானூறு ரூபாயில இருக்கும். அப்புறம் கரண்ட் வீக்ல ஒரு அதோட out of the money, so இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு காலை பை பண்ணணும்னா அதோட அவுட் ஆஃப் the மணி ஒரு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு கால் ஆப்ஷனை ஒரு அது ஒரு நூறு நூற்றம்பது ரூபாயில அந்த ப்ரீமியம் இருக்கும் கரண்ட் வீக்ல, மந்த் ஸ்டார்டிங் வீக் ஸ்டார்டிங்ல. ஸோ அதை நான் செல் பண்ணிடுறேன். ஸோ இங்க ஒரு கால் ஸ்ப்ரெட் நம்மளுக்கு நடந்துருது. இது பை வந்து என்னோட கடைசி வாரத்தில் இருக்கு, செல் வந்து இப்போ கரண்ட் வீக்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன ஆகும்னா, market as per the Dow theory மூணு டைரக்ஷன்ல மூவ் ஆகும். அப்புறம் ஃபியூச்சர் ஓயெல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா long build up, short build up, profit bookings ஷார்ட் கவரிங், நம்ம நிறைய வகையான ட்ரெண்ட்ஸை டிவைட் பண்ணலாம். பட் அடிப்படையை பொறுத்த வரைக்கும் ஆஸ் பர் the tau theory மூணு ட்ரெண்ட் டவ் எக்ஸ்பிளைன் பண்ணுது நமக்கு: up trend, down trend and sideways. So நான் ஆல்ரெடி நான் வச்சிருக்கிறது கால் ஸ்ப்ரெட் தான். கால் பையை நான் லாஸ்ட் வீக்ல வச்சிருக்கேன், அவுட் ஆஃப் the மணி காலை நான் கரண்ட் வீக்ல வச்சிருக்கேன். ஸோ மார்க்கெட் மேலே போறதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது கால் ஸ்ப்ரெட்ங்கிறதுனால மார்க்கெட் மேலே போனால் எனக்கு ப்ராஃபிட் கொடுத்துரும், அதை பத்தி எனக்கு ஒரி கிடையாது. அதே மாதிரி மார்க்கெட் சப்போஸ் சைட்வேஸ்லேயே முடிஞ்சுதுன்னா, நம்ம ரெகுலர் கால் ஸ்ப்ரெட்டை ஹேண்டில் பண்ணும் பொழுது, ஆர்டினரி கால் ஸ்ப்ரெட்டை ஹேண்டில் பண்ணும் பொழுது மார்க்கெட் சைட்வேஸ்ல முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அது லாஸஸ் தான் முடியும். இதே ஒரு புல் புட் ஸ்ப்ரெட்டா இருந்தா சைட்வேஸ்ல நம்மளுக்கு ப்ராஃபிட் தரும். பட் கால் ஸ்ப்ரெட் அப்படிங்கிறது மார்க்கெட் மேல போனா தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் தரும். சைட்வேஸ்லயோ அல்லது டவுன் சைடா போகும்போது அது லிமிடெட் லாஸ் தரும். பட் டயகனலா நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா கரண்ட் வீக்ல இருக்கக்கூடிய தீட்டா வேகமா செயல்படும். பட் லாஸ்ட் வீக்ல இருக்கக்கூடிய தீட்டா, லாஸ்ட் வீக் பை கால் பைல இருக்கு இல்லையா, அதோட தீட்டா வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேகமா செயல்படாது. ஸோ மார்க்கெட் சைட்வேஸ்ல இருந்தாலுமே மார்க்கெட் சைட்வேஸ்ல இருந்தாலுமே கரண்ட் வீக் எக்ஸ்பைரி இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் அப்படிங்கிறது மெல்ட் ஆகி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரீமியம் டிகே நம்மளுக்கு ப்ராஃபிட்டா வந்துடும். லாஸ்ட் வீக்ல இருக்கக்கூடிய கால் அந்த அளவுக்கு மெல்ட் ஆகாது. ஸோ ஓவராலா நெட் ப்ராஃபிட்ல தான் முடியும் மார்க்கெட் சைட்வேஸ் இருந்தாலும். ஸோ கால் டயகனலோட கன்ஸ்ட்ரக்ஷன்ல ரெண்டு ட்ரெண்டை நம்ம டேலி பண்ணிக்க முடியும். அதாவது கால் டயகனல்ல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன், ஒரு அஞ்சு மணி காலையோ இந்தி மணி காலையோ நான் கரண்ட் வீக்ல சாரி லாஸ்ட் வீக்ல பை பண்றேன். அண்ட் செல் பண்ணக்கூடிய அவுட் ஆஃப் the மணி காலை கரண்ட் வீக்ல வைக்கிறேன். ஸோ மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல போகும் பொழுது மார்க்கெட்டு அப் ட்ரெண்ட்ல போகும் பொழுது எனக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, it's call spread ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ராஃபிட்ல முடியும். சப்போஸ் சைட்வேஸ்ல இருந்தாலுமே பை லாஸ்ட் வீக்ல இருக்கிறதுனால பை லாஸ்ட் வீக்ல இருக்கிறதுனால அதோடைய தீட்டா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். கரண்ட் வீக்ல இருக்கக்கூடிய கால் வேகமா கரைஞ்சு நமக்கு எக்ஸ்பியில தீட்டா ஃபுல்லா ரெடியூஸ் ஆயிரும், நல்லா டைம் வேல்யூ நமக்கு ரெடியூஸ் ஆயிரும். ஸோ சைட்வேஸ்ல இருந்தாலும் நம்மளுக்கு ப்ராஃபிட்ல தான் முடியும், அது பிரச்சனை கிடையாது. சரி, டவுன் ட்ரெண்ட் போறோம். நம்ம டவுன் ட்ரெண்ட் நம்ம எடுத்துட்டாலுமே டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு லிமிடெட் டவுன் ட்ரெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது நீங்க செல் பண்ணிருக்கக்கூடிய காலோடைய பிரீமியம் காட்டின உதாரணத்துக்கு ஒரு கால் ஸ்ப்ரெட்ல டயகனல் கால் ஸ்ப்ரெட்ல ஒரு காலோடைய செல் வந்து ஒரு நூறு ரூபா பிரீமியம்ல இருக்கு அப்படின்னு எடுத்துக்குவோம். ஸோ ஒரு நூறு ரூபா ஒரு நூறு பாயிண்ட்டுக்குள்ள மூவ்மெண்ட் டவுன் சைட்ல இருக்கு அப்படின்னு சொன்னா இதே ஸ்ப்ரெட்டே அது மேனேஜ் பண்ணிக்கும், அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லை. பட் அதை தாண்டி கீழே போகும் பொழுது அதை தாண்டி கீழே போகும் பொழுதுதான் நம்மளுக்கு மினிமம் லாசஸ் வர வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த செல் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஜீரோ ஆயிரும். பட் பையோட பிரீமியம் ரொம்ப அதிகமா இருக்கும், அது கீப் ஆன் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஈவன் அது லாஸ்ட் வீக்ல இருந்தாலுமே. ஸோ கால் டயகனல்ல டவுன் சைட் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்கும், but limited risk, it's not unlimited risk, it's not it's a limited risk because it's spread. So limited risk தான் டவுன் சைட்லையுமே. பட் டவுன் சைட் ரிஸ்க்லையுமே நம்ம நிறைய கரெக்ஷன்ஸ் அதாவது மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி அந்த டவுன் சைட் ரிஸ்க்கையுமே நம்ம லிமிட் பண்ணலாம் அல்லது அவாய்ட் பண்ணலாம். கால் டயகனல் மட்டும் நம்ம பியூரா பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்னா ஒரு ரியல் டைம் மார்க்கெட் சினாரியோஸை பொறுத்த வரைக்கும் ரியல் டைம் மார்க்கெட்ல ஒரு இல்லை ரியல் லைஃப்லயும் கூட கரெக்டான பார்ட்னரையே மேரேஜ் பண்றது அப்படிங்கிறதா பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. நம்ம மேரேஜ் பண்ண பார்ட்னருக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது தான் லைஃபை ஸ்மூத்தாக கொண்டு போறதுக்கான விஷயம். ஸோ ஒவ்வொரு டைமும் நான் கரெக்டான பொசிஷன்ஸே எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம ஜாதகம் தான் பார்க்கணும். அது காலையில வீட்டில் சண்டை போட்டு வந்தாலே பொசிஷன் தப்பா போயிருங்க, மைண்ட் ஒர்க் ஆகாது. ஸோ it's a market அப்படிங்கிறது how you are handling the position. Okay, so நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ப்ராஃபிட்டபிளோட சஸ்டைனபிலிட்டி இருக்கு. சார் நான் எடுத்துட்டேன், மார்க்கெட்ல இங்கே பொசிஷன் எடுத்துட்டேன், மார்க்கெட் மேலே போகும்னு நான் ஒரு கால் டயக்னல் போட்டுட்டேன். இப்போ சரிப்பட்டு வரல, கீழே வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நான் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு போக ஆரம்பிப்பேன். ஒரு கால் டயக்னல் நான் போட்டுட்டேன், இப்போ ஆட்டோமேட்டிக்காக கீழே வருது அப்படிங்கிற பொழுது எப்படி இருந்தாலும் அந்த செல் பண்ண கால் ப்ராஃபிட்ல தான் இருக்கும். எதை நீங்கள் செல் பண்ண காலை மறுபடியும் இந்தி மணிக்கு மூவ் பண்ணி அதைய பியர் கால் டயக்னலாக மாற்றலாம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் பெருசாலாம் டவுன் ஆகல, இல்லை மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகிற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வீக்கெண்ட் முடியும் பொழுது, அந்த எக்ஸ்பைரி முடியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த செல் பண்ண கால் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ப்ராஃபிட்ல தான் இருக்கும், மார்க்கெட் உங்களுக்கு எகென்ஸ்டா மூவ் ஆயிருக்கிறதுனால. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த வாரத்தோடைய கால் அட்டாச் பண்ணுவீங்க. Because you have four weeks call buy last வீக்ல தான் இருக்கும். நீங்க ஒவ்வொரு வாரமும் அந்த செல்லை ரோல் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மார்க்கெட் உங்க டைரக்ஷன் திரும்பவும் நீங்க நம்புனீங்கன்னா, ஓகே, மார்க்கெட் உங்க டைரக்ஷன் திரும்பவும் நம்புனீங்கன்னா, சப்போஸ் மார்க்கெட் உங்க டைரக்ஷன் திரும்பாத நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்க மாறிக்கணும். செல்லை அடுத்த வாரத்தில் ரோல் ஓவர் பண்ணும்போது இந்த முறையில ரோல் ஓவர் பண்ணிடலாம். ஸோ கால் டயக்னல நீங்க அப் ட்ரெண்ட்ல இருக்கும்போது பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லது டவுன் சைட்வேஸ் இருக்கும்பொழுதும் நம்மளுக்கு ப்ராஃபிட்டபிளாக தான் முடியும். டவுன் ட்ரெண்ட் இருக்கும்பொழுது லிமிடெட் லாசஸ் வரும். அந்த லிமிடெட் லாசஸை நீங்க ரெண்டு வகையில அட்ஜஸ்ட் பண்ணலாம். எதர் பை ரோல் ஓவர், மறுபடியும் அந்த மார்க்கெட் அடுத்த வாரம் நம்ம பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்னு நம்ம நம்பணும். பட் வந்து அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது அடுத்த வாரம் வீட்டில் எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும், நல்லா பேசுவாங்க நம்புற மாதிரி நடக்கலாம், நடக்காமையும் போயிடலாம். ஸோ ஏன்னா மார்க்கெட்டோடைய அனலைசஸ்லாம் இருக்குல்ல, இதுல இப்போ நான் பேசுற மாதிரி தான் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வந்து பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுறது. மேக்ரோ எக்கனாமிக்ஸை நம்ம டிடெக்ட் பண்ணி நாளைக்கு இங்க சண்டை நடக்கும், நாளைக்கு ட்ரம்ப் இது பேசுவாரு, நாளைக்கு சைனால இந்த இஷ்யூ வரும், இது இது இருக்குல்ல, இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். எப்பவுமே மார்க்கெட்டை ஒரு ஒரு அசம்ஷன்ல தான் நம்ம கையாள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னா மேக்ரோ எக்கனாமிக்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்றது கிடையாது. மேஜரா மார்க்கெட்டே நம்ம கண்ட்ரோல் பண்றது இல்லை, we are participating in the market, அவ்வளவுதான். Participating in the market. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல எப்படி எந்த மாதிரியான சூழ்நிலை நடந்தாலும் அட்ஜஸ்ட் பண்றது எப்படிங்கிறதா மார்க்கெட்ல ரொம்ப நாள் சப்ஸ்டைன் ஆகிறதுக்கான ஒரு வழி. ஸோ கால் ஸ்ப்ரெட்ஸை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடு போகும்பொழுது ஒன்று நீங்க ரோல் ஓவர் பண்ணிட்டே சப்ஸ்டைன் பண்ணலாம். ஏன்னா இங்க என்ன ஒரு பியூட்டி, நான் டயகனல் கால் ஸ்ப்ரெட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் ஒரு கால் பை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பை ப்ரீமியமே நீங்க செல்ல கலெக்ட் பண்ணிட்டீங்கனாலே நீங்க மார்க்கெட்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த டயகனல் அந்த ஸ்ப்ரெட்ல நீங்க ப்ராஃபிட் வந்துருவீங்க.
ஒரு லாஸ்ட் வீக் பை பண்றதுக்கு ஒரு காலுக்கு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வீக் கால் செல்ல ஒரு நூற்றம்பது ரூபா நம்ம கலெக்ட் பண்ணியிருப்போம். மார்க்கெட் எகென்ஸ்டா போகும்பொழுது ஒரு நூறு ரூபா ப்ரீமியம் கலெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ப்ரீமியம் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. ஸோ மார்க்கெட் எதிர் திசையில போகும்பொழுது போகும்பொழுது மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகும்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டான டேட்டா இருந்துச்சுன்னா, எனி ஆஃப் your analysis, இங்கே நிறைய அனலைசிஸ் இங்கேயே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு அனலைசிஸ் நீங்கள் ஃபாலோ பண்றீங்க, மறுபடியும் மார்க்கெட் பவுன்ஸ் பேக் பேக் ஆகும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் பொசிஷன்ஸை நெக்ஸ்ட் வீக்கு அந்த செல்லை ரோல் ஓவர் பண்ணிடலாம். We have four weeks of time. அதுவும் கடைசி வாரத்து வரைக்கும் நீங்க சப்போஸ் மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆகலைன்னா சிம்பிளா கடைசி வாரத்தில் நீங்க பை பண்ணி வச்சிருக்கக்கூடிய காலை செல்லாம மாத்திட்டு அடுத்த அடுத்த மாசம் லாஸ்ட் வீக்ல பைய ரோல் ஓவர் பண்ணி நீங்க மறுபடியும் அந்த ஸ்ட்ராட்டஜி கண்டினியூ பண்ணலாம். அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கு எகென்ஸ்டா தான் மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க செல்லை இந்தி மணிக்கு கொண்டு வந்தீங்கனால அது நியர் கால் ஸ்பெட்டா மாறும், நியர் கால் டைம்ல மாறிடும். நீங்க you can able to adjust that strategy.